ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி மோட்டிவேஷன் தான் சொல்ல போகிறேன். என்ன மோட்டிவேஷன் அப்படின்னா, நம்ம நம்பிக்கையாக வாழ்கிறதுக்கான முக்கியமான ஒரு 5 பாடங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, தூரத்தை நினைத்து கவலைப்படாதீங்க. ஸோ தூரம் அப்படின்னா நம்மளோட லட்சியம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறத நினச்சி நம்ம என்றைக்கும் கவலை கொள்ள தேவையே இல்லை. நம்ம ஒரு ஸ்டெப் இன்னைக்கு எடுத்து வச்சு நம்ம பயணத்தை தொடர்ந்தா கூட டெய்லியும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு நம்மளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கணும். ஸோ நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே நல்லவர்களோடே பழகணும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நம்ம நல்ல நண்பர்கள் கூட நம்ம சுற்றி இருக்கவங்க நல்லவங்களாக இருக்கும்பொழுது அதுவே நம்மளோட வெற்றிக்கு ஒரு பாதையாகவும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மூணாவதாக என்ன அப்படின்னா, இந்த மிஸ்டேக்ஸ் நினச்சி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நம்ம செய்யக்கூடிய பிழைகள் வந்து நம்மளுக்கு ஒரு நல்லது தான். ஸோ அதிலிருந்து நிறையா அனுபவங்கள் நம்ம கற்றுக்கலாம். நம்ம செய்கிற இந்த சின்ன சின்ன பிழைகள்ல இருந்து தான் நம்ம வெற்றிக்கான ஒரு முதல் படியாக எடுத்துகிட்டு அடுத்தடுத்து நம்ம முன்னேறி போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாலாவது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம மனசை எப்பயுமே நேர்மறையாக வச்சுக்கணும். எப்பயுமே நேர்மறை எண்ணங்கள்லேயே நம்ம சுற்றி இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே நம்மளை ஈஸியாக வெற்றிக்கான பாதைக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அஞ்சாவது, விடாமுயற்சி. நம்ம ஒரு தோல்வி நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா அதிலே துவண்டு நின்றுட்டு இல்லாமல் அடுத்து நம்ம எடுத்து வைக்கிறோம் பாருங்களா, அந்த விடாமுயற்சி தான் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஞ்சையுமே நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இது நம்ம நம்பிக்கையாக வாழ்கிறதுக்கான ஒரு முக்கிய பாடமாக சொல்லியிருக்காங்க. நம்ம வெற்றியை ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.